அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் பட்டத்து இளவரசரின் மிக முக்கிய அறிவிப்பு. தோஹாவில் நடைபெற்ற முக்கிய மாநாட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அவசர கோரிக்கை. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தப்பட்டு ஓராண்டு முடிவில் நாற்பத்தி ஓராயிரம் பேர் காசாவில் மரணித்துள்ளார்கள். இதில் குழந்தைகள் மற்றும் பெண்களே அதிகம். உணர்ச்சி வசப்பட்டு பேசிய குவைத் இளவரசர். அடுத்து வீட்டு வேலை குவைத் செல்பவர்களுக்கு கட்டாயமாக இரண்டு டாக்குமெண்ட் தேவை, இல்லை என்றால் உங்களுக்கு வரும் பெரிய பிரச்சனை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய பட்டத்து இளவரசரான ஷேக் சபா ஹாலித் அல் அஹமது சபா அவர்கள் தோஹாவில் நடைபெற்ற ஆசிய ஒத்துழைப்பு மாநாட்டில் உரையாடும் போது இஸ்ரேல் அத்துமீறும் செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. இதை ஒருபோதும் அரபு நாடுகள் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்றும் விரைவில் இதற்கான ஒரு முடிவு கொண்டு வரப்பட வேண்டும் என தோஹாவில் நடைபெற்ற மாநாட்டில் தெரிவித்துள்ளார்கள். இதற்காக ஜிசிசி நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் லெப்னான், பாலஸ்தீன், ஏமன் ஆகிய நாடுகளில் பலியாகும் அப்பாவி மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலின் அத்துமீறி தாக்குதல் தொடங்கப்பட்டு ஓராண்டு முடிய போகிறது. இந்த இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி ஓராயிரம் பேர் காசாவில் மட்டும் மரணித்துள்ளார்கள். இதில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் தான் அதிக அளவில் மரணித்துள்ளார்கள் என்பதையும் குவைத்தின் பட்டத்து இளவரசர் அவர்கள் தோஹா மாநாட்டில் குறிப்பிட்டு பேசியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்போதைய கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் தாக்குதலுக்கு இப்போ ஈரான் பதிலடி கொடுத்து விட்டது. ஆனால் இப்போ இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது என்பதை தான் அனைத்து நாடுகளும் உற்று கவனித்து வருகிறார்கள். அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காசாவுக்கு ஓப்பனாக சப்போர்ட் பண்ணும் நாடுனா அது ஈரான் மட்டும்தான். மற்ற அரபு நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாய் வழியாக மட்டும் அறிக்கை விடுகிறார்களே தவிர மற்றபடி எதுவும் செய்வதாக இல்லை. ஒவ்வொரு அரபு நாடுகளும் இஸ்ரேலுக்கு பின்னால் ஒளிந்திருந்து இஸ்ரேலுக்கு எல்லா விதமான ஆயுதங்களையும் வழங்கி வரும் அமெரிக்காவை பார்த்து தான் ஒவ்வொரு அரபு நாடுகளும் இஸ்ரேலை எதிர்க்க அஞ்சி வருகிறார்கள். அதாவது ஈரானை தவிர. இந்த சண்டை இப்படியே நீடித்து கொண்டிருந்தால் இஸ்ரேல் நாடு பார்த்தீங்கன்னா எல்லா அரபு நாடுகளையும் அழித்து கடைசியில் வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் வெறும் இஸ்ரேல் என்கிற நாடு மட்டும்தான் இருக்கும். இதுதான் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் எதிர்பார்ப்பாக உள்ளது. பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாட்டில் அடைக்கலம் தேடி வந்த ஒரு கூட்டம் இப்போ பாலஸ்தீனத்தில் முக்காவாசி பிடிச்சிட்டு கடைசியில இருக்கும் காசாவையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர பார்க்கிறது இஸ்ரேல். ஹிட்லரால் கொன்று குவிக்கப்பட்டு நாட்டை விட்டு விரட்டப்பட்ட ஒரு கூட்டம் பாலஸ்தீனத்தில் வந்து தஞ்சமடைந்து இப்போ அரபு நாடுகளை எல்லாம் அச்சுறுத்தும் வகையில் வளர்ந்துள்ளது இஸ்ரேல் என்னும் ஒரு நாடு. இப்படியே அரபு நாடுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவ முன்வராமல் இருந்தால் கடைசியில் அவ்வளவுதாங்க, எல்லா அரபு நாடுகளையும் இஸ்ரேல் தான் பிடிச்சிருவான். இதுதான் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் முக்கிய பிளானாக உள்ளது. அடுத்த தகவல், குவைத்துக்கு வீட்டு வேலைக்கு போகும் பெண்கள் எல்லா விதமான டாக்குமெண்ட், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் பேப்பர் எல்லாம் எடுத்துட்டு குவைத்துக்கு போங்க. இல்லை என்றால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனடியாக யாரும் உதவ முன் வர மாட்டாங்க. ஏன்னா அக்ரிமெண்ட் பேப்பரில் தான் உங்களுக்கான உரிமைகள் எல்லாம் எழுதப்பட்டு இருக்கும். அதுபோல் இசிஆர் பாஸ்போர்ட் உள்ளவர்கள் பிஓவி சர்டிஃபிகேட், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டர் ஆஃப் எமிகிரன்ட் சர்டிஃபிகேட் கட்டாயமாக எடுத்துகிட்டு போங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜிஆர் டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாச ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபது குவைத் தினாருக்கு ஆகாச ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு குவைத் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை நாற்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் முந்நூற்றி தொண்ணூறு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் இரநூறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.